இப்படி வீட்டை கட்டி வெள்ளை அடிச்சு கொடுத்துருவோம். இதே வீட்டுல உள்ள வந்து உட்காரலாமான்னு கேளு. வீட்டை கட்டின தொழிலாளியாச்சேன்னு உட்கார சொல்ல மாட்டானுங்க. இது ட்ரெஸ்ஸிங் ரூமு, இது பூஜை ரூமு, அது டைனிங் ரூமு, இது அந்த ரூமு இந்த ரூமுன்னு சொல்லி போக சொல்லிடுவானுங்க.
அப்படி போலனா
கூர்க்கா கிட்ட சொல்லி ஜாவு ஜாவும் பானுங்க. இல்லன்னா நாயை அவுத்து விடுவானுங்க. நாய்க்கு நம்மள அடையாளம் தெரியாது. ஏன்னா வீடு கட்டினதுக்கு அப்புறம் குட்டியா வந்து பெருசானது.
கட்டின வீட்டுக்குள்ள எப்படி வேணாலும் போலாம். அதுக்கு ஒரு வழி இருக்கு மேஸ்திரி.
எப்படிடா?
முகமூடி கொள்ளக்காரனா போனா
அடிச்ச உயிர் மேல போயிரும், பாடி லிப்ட் இல்லாமலே கீழே போயிரும். கொத்தனாரு சித்தாளம் தான் முகமூடி கொள்ளைக்காரன்னு புடிச்சிட்டு போறதுக்கா?
மேஸ்திரி கொஞ்சம் சுண்ணாம்பு கூட.
என்கிட்ட இருக்கிறதே நிறைய அதான், வாளி நிறைய இருக்கு, அள்ளிட்டு போ.
ஐயே, நான் இந்த சுண்ணாம்பு கேட்கல, வெத்தலைக்கு போடுற சுண்ணாம்பு கேட்டேன்.
மேஸ்திரி நான் வேணா கூட்டிட்டு போய் வாங்கி கொடுக்கட்டுமா?
டேய், அடிச்ச உயிர் மேல போயிரும், பாடி லிப்ட் இல்லாமலே கீழே போயிரும். இன்னொரு கோட்டாடுறா, அந்த பக்கம் திரும்பிடுறான்.
மேஸ்திரி கொஞ்சம் பாக்கு கூட.
அங்க சுண்ணாம்பு கேட்ட இங்க பாக்கு கேக்குறியாக்கும்.
ஏன் மேஸ்திரி ஒரு சின்ன சந்தேகம்.
என்னடா
சில கட்டடம் கட்டி பாதிலே நிக்குதே, அது ஏன்?
அது? செத்து போன அப்பனுங்க பண்ற வேலை.
எப்படி?
இடம் பெரிய வீட்டுக்கு, அதுக்கு மேல கட்டுற கட்டடம் சின்ன வீட்டுக்குன்னு எழுதிட்டு செத்து போயிட்டாருங்க. அதுக்கு பின்னால பிறந்த பிள்ளைங்க இப்ப அடிச்சுக்குது. சந்தேகம் தீர்ந்தா? டேய் போடா.
கொஞ்சம் வெத்தலை கொடுங்களேன்.
ஏன் மேஸ்திரி இன்னொரு சந்தேகம்.
என்ன?
சில கட்டடம் ஸ்ட்ராங்கா கட்டியே புயல் வந்தா விழுந்துருதே, அது ஏன்?
அது கொத்தனாருக்கு சித்தாளுக்கும் கூலி கொடுக்காம கட்டின கட்டடம். அவங்க ஆவி புயலா மாறி அடிச்சு சாக்கிது. ஏன்னா அவங்களுக்கு தான் தெரியும் எங்க அடிச்சா கட்டடம் எங்க இடியுங்கன்னு. இப்போ சந்தேகம் தீர்ந்துதா?
தீர்ந்தது தீர்ந்தது.
போடா டேய் போ. இவன் குட்டி சாத்தானுக்கு பிறந்த பையன், அப்பப்ப குறுக்க வந்துகிட்டு தான் இருப்பான். நம்ம இடத்த மாத்திக்குவோம் வா. ஒருத்தங்கிட்ட வெத்தலை, இன்னொருத்தங்கிட்ட பாக்குன்னு கேட்காம எல்லாத்தையும் என்கிட்டயே கேளு, நானே கொடுத்துட்றேன். நான் வெத்தலை போட ஆரம்பிச்சதே உனக்காகத்தான். என்னுடைய உடல் பொருள் ஆவி அத்தனையும் தர்றேன். இப்ப வெத்தலை தர்றேன், வாங்கிக்க. நீ மட்டும் சம்மதிச்சீன்னா கும்பகோணத்துல ஒரு வெத்தலை கொடிக்கா, சாலக்குடியில ஒரு பாக்கு தோப்பு, போரூர்ல ஒரு சுண்ணாம்பு கலவா, மொத்தத்துல ஒரு வெத்தலை சாம்ராஜ்யத்தை ஏற்படுத்தி அதுல உன்னை வெத்தலை ராணி ஆக்கிடுற. யாருக்காக வெத்தலை, யாருக்காக? ஆமா, உனக்கு எந்த ஊரு, எதுக்காக நீ சித்தாள் வேலைக்கு வந்த, உன் வாழ்க்கை வரலாறு தான் என்ன?
ஏன் எழுதி வித்துற போறீங்களா?
ஆமா, நீங்க வெள்ளையம்மா, நாங்க வீரபாண்டிய கட்டபொம்மன். வாழ்க்கை வரலாறை எழுதி புஸ்தகம் போட்டு வித்துட்டா பல கோடி ரூபாய் கலெக்ஷன் ஆகிடும். சாந்து கூடை தூக்கிட்டு கீழே மேலே ஏறி இறங்குறியே, ஒரு வாழ்க்கை கொடுக்கலாமேன்னு தான்.
மேஸ்திரி ஒரு கோட்டை அடிச்சிட்டேன்.
இன்னொரு கோட்டை அடிக்க முடியலையாக்கும்.
மேஸ்திரி ஒண்ணுக்கு போறேன்.
என்னடா இந்த பாரு, பொய் சொல்லாத. பீடி கீடி குடிக்கிறா இங்கேயே குடி. அதுக்கு போற இதுக்கு போறேன்னு கீழே போய் சிலுமிசம் பண்ண அடிச்சன்னா உயிர் மேல போயிரும், பாடி லிப்ட் இல்லாம கீழே போயிரும்.
என்னம்மா மேஸ்திரி சிரிக்க சிரிக்க பேசிக்கிட்டு இருந்தாரு?
அதெல்லாம் ஒண்ணு இல்லையா.
நான் வெள்ளை அடிக்கும் பாத்துக்கிட்டு தான் இருந்தேன். அவர் என்ன சொல்லுவாருன்னு எனக்குள்ள தெரியும்.
என்ன சொல்வாரு?
கும்பகோணத்துல வெத்தலை கொடிக்கா இருக்குன்னு சொன்னாரா?
ஆமா.
சாலக்குடியில பாக்கு தோட்டம் இருக்குன்னு சொன்னாரா?
ஆமா.
போரூர்ல சுண்ணாம்பு கால்வா இருக்குன்னு சொன்னாரா?
ஆமா.
உன்னை வெத்தலை ராணி ஆக்கிறேன்னு சொன்னாரா?
ஆமையா.
இப்படித்தான் நாலு சித்தால ஏமாத்த வேண்டியது, இடத்த மாத்த வேண்டியது. கொஞ்சம் அசந்த உன்னையவே வெத்தலை வாக்கு போட்டுருவான். ஏமா உனக்கு என்ன மாதிரி ஒரு அழகான ஆம்பளை கிடைக்கல? நானாவது SSLC படிச்சிருக்கேன், அவன் ஒண்ணுமே படிக்கல. அவனை நம்பி போகாத, கவுத்துருவான்.
நீ மேல வாடா, முதல்ல வாயா வா. ஏன்டா இவ்வளவு நேரம்?
நேராகலையே போனே வந்தேன்.
அந்த சித்தாள்கிட்ட என்ன பேசிட்டு இருந்த?
அது ஒண்ணு இல்ல மேஸ்திரி, உங்களை பத்தி கேட்டுச்சு, ஓஹோன்னு நாலு வார்த்தை சொன்னேன்.
ஓஹோ, நான் சொன்னேன். நான் யார கவுத்தேன்? கவுத்தது நீ பாத்தியா? இப்போ நான் மாடியில இருந்து கவுத்து போடுறேன், கவுத்துறேன். ஐயோ, செத்தே போயிட்டானா? என் நிலைமை இப்படி ஆகி போச்சே. இவ்வளவு பெரிய மெட்ராஸ்ல என்ன தெரு தெருவா அலைய விட்டானுங்களே. போலீஸ் எங்கெல்லாம் தேடுதோ, கையில காசும் இல்ல, வேலையும் கிடைக்கல. கிடைச்சாலும் வெள்ளை அடிக்கிற வேலையில மட்டும் சேரக்கூடாது. சேர்ந்தா கண்டுபிடிச்சிருவாங்க. யாரா குறும்புட்டு டிரைவரா இருக்கிற?
ஏய்யா, அறிவு இருக்கா உனக்கு?
யாருக்கு இல்ல சார், என்ன தெரியல?
ரோட்ல ஓரமா வரக்கூடாது. அரே மயில்சாமி, எங்கப்பா மெட்ராஸ் பக்கம்?
ஊர்ல வறட்சி தாங்க முடியல, வேலை தேடி வந்துட்டேன்.
அது சரி, இப்ப என்ன தொழில் செஞ்சுட்டு இருக்க?
வழக்கம் போல வெள்ளை அடிக்கிற தொழில் தான், அதுவும் கிடைக்க மாட்டேங்குது சார்.
கிடைக்கலன்னா துபாய்க்கு வாங்கி போயிட வேண்டியதானே?
துபாய்க்கு போனவங்கள துபாயிலேயே போய் பார்த்தா தான் தெரியுது. ஒட்டகத்துக்கு பொட்டு புண்ணாக்கு வச்சுட்டு அலையிறானுங்க. இங்க வந்து பெரிய இன்ஜினியர்னு சொல்றானுங்க.
அதை நீயும் செஞ்சிட வேண்டியதானே?
நமக்கு எதுக்கு சார் உள்ளூர் செவத்துக்கு வெள்ளை அடிச்சுட்டு ஒழுங்கா சோறு திம்போம்.
அது சரி, பொங்கல்லாம் வருது, வீட்டுக்கெல்லாம் வெள்ளை அடிக்கணும். வீட்டுல என் மக பூர்ணிமா இருப்பா.
அவங்களுக்கு வெள்ளை அடிச்சிருவா? இல்ல அவங்க கிட்ட கேட்டு
அவகிட்ட போய் பேசி வீட்டுல வெள்ளை அடிக்கிற வேலையை ஆரம்பி.
அட்ரஸ் கொடுங்க. இந்த அட்ரஸை கண்டுபிடிக்கிறதுக்குள்ள துபாய்க்கு 2 தடவை போயிட்டு வந்துடலாம் போல் இருக்கு.
ஓஹோ, இங்கிலீஷ் 28 பிஷப்ஸ் கார்டன், ராஜா அண்ணாமலைபுரம். என் மக கிட்ட நான் அனுப்பிச்ச பெயிண்டர்னு சொல்லு.
எப்படி?
நான் அனுப்பிச்ச பெயிண்டர்னு சொல்லு.
நான் பெயிண்டர், நான் பெயிண்டரே தான். இனிமே நம்ம பெயிண்டர் தான். கார் ஓட்டுறானா புல் டவுஸ் ஓட்டுறானா இவன்? அம்மா அம்மா
யாருங்க?
வணக்கங்க.
வணக்கம்.
வழியில அப்பாவை பார்த்தேன், வீட்டுல பொண்ணு இருக்கு போய் பாருன்னு சொன்னாரு. இந்த பெயிண்ட்
பெயிண்டிங்கா?
என்ன பாக்குறதுக்கு சந்துருன்னு ஒரு ஓவியர் வருவாரு. He's a great artist, பெரிய மேதை. பாக்குறதுக்கு அப்படி இப்படி இருக்காருன்னு கண்ணா பின்னான்னு பேசி அமிச்சிடாதே, நல்லபடியா கவனிக்கணும். ஓகே?
ஆ, வாங்க, உள்ள வாங்க. பரவாயில்ல, உக்காருங்க.
இதுல உட்காரலங்களா?
உக்காரலாம், உக்காருங்க. என்ன சாப்பிடுறீங்க? காஃபியா கூல் ட்ரிங்க்ஸா?
நீங்க ஆசைப்பட்டு எது கொடுத்தாலும் வாங்கி குடிச்சுக்கிறேன்.
இருங்க, எடுத்துட்டு வரேன்.
டே மயில்சாமி, உன் வாழ்க்கையில எவ்வளவு ஒன்னு உட்கார வச்சு டீயாவது கொடுத்துருக்காளடா. இப்ப நீ வெள்ளை அடிக்க வந்தவங்கிறது தெரிஞ்சுது, உன் மான மரியாதையெல்லாம் கப்பல் ஏறிடும். பேசாம நடிச்சிரு.
இந்த ஆள் நம்மள இந்த வீட்டு பொண்ணுன்னே நினைச்சிட்டாரு. இப்ப வேலைக்காரின்னு தெரிஞ்சா இந்த மரியாதை போயிடும். இப்படியே நடிச்சிட வேண்டியதுதான். சாப்பிடுங்க. நான் உங்க ரசிகை.
சுண்ணாம்பு அடிக்கிறது என்ன ரசிப்பு வேண்டியிருக்கு? தில்லானா மோகனாம்பாளை விட அதிகமா நேசிக்கிறாளே.
என்ன யோசிக்கிறீங்க? நான் உங்க ரசிகையா இருக்க கூடாதா?
இருந்துட்டு போங்களேன். கலர்ல எத்தனையோ விதம் இருக்கு, நீங்க வெள்ளை மட்டும் ரசிக்கிறீங்களே.
நீங்க கலரா இல்ல கருப்புங்கிறதுக்காக உங்க வெள்ளை மனசை ரசிக்காம இருக்க முடியுமா?
ஓ, நீங்க சென்டிமெண்ட் ரொம்ப டச் பண்ணிட்டீங்க.
சாப்பிடுங்க. உங்களை நல்லா கவனிக்கணும்னு சொல்லிருக்காங்க.
ஏனுங்க, நான் யாருன்னு நல்லா தெரிஞ்சிட்டீங்களா?
ஏன் தெரியாது? நீங்க ஆர்டிஸ்ட் சந்துரு தானே?
அப்படியே வச்சுக்கோங்க. நான் யாருன்னு தெரிஞ்சா தின்னதெல்லாம் கக்க சொல்லுவா போல் இருக்கே. இவங்க அப்பா ஒரு இங்கியதம் கெட்டவன், என்ன பெயிண்டர்னு சொல்ல சொல்லிட்டான். இவளு என்ன பெயிண்டர்னு நினைச்சு எப்படியெல்லாம் நடக்க போறாளோ. ஒரு ஆபத்துல மாட்டியே இன்னும் தப்புல, அதுக்குள்ள இன்னொரு ஆபத்து உருவாகுதேடா மயில்சாமி.
சில சமயம் எனக்கு ராத்திரில தூக்கமே வருதில்ல. உங்க பெயிண்டிங்ஸ் ஒவ்வொன்றையும் எடுத்து பார்த்துக்கிட்டே இருப்பேன்.
போலீஸ்காரன் என் போட்டோ வச்சு தேடிட்டு இருக்கான், இவ என் பெயிண்டிங் வச்சு பார்த்துட்டு இருக்காளா? அது சரி, உங்களுக்கு இந்த எல்லோராவை தெரியுமா?
தெரியாதுங்க.
அஜந்தா
பாக்குதானே, பாக்கெட் 10 பைசா.
அட ஞான சூன்யம், நான் சொல்றது ஓவியம்.
தெரியாதுங்க.
அட இந்த சித்தன்ன வாசல்,
எனக்கு முன்வாசல் மறுவாசல் தாங்க தெரியும்.
இந்த வீட்டுக்கு பின் வாசல் இருக்கா?
இல்லைங்க.
வயசு பொண்ணு இருக்கிற வீட்டுல பின்னால வாசல் வச்சு கட்ட வேண்டாம், ஆத்திர அவசரத்துக்கு உதவுமேனு தான்.
எதுக்குங்க?
அது சரி, அப்பா இப்ப வருவாரு, அப்ப நான் புறப்படுறேன்.
இப்போ வந்துருவாருங்க.
இன்னைக்கு தேதி 15, இன்னைக்கு தான் பாராட்டு விழா. சீனாவிலிருந்து சிங் மங் யங், யங் மங் சிங் இப்படி ரெண்டு பேர் வர்றதா சொல்லிட்டேன். வால் போஸ்ட் வேற அடிச்சு ஓட்டிட்டானுங்க. சீனாவுல அப்படி ரெண்டு பேர் இருக்கானுங்களா? கற்பனையா நானே ரெண்டு பேரை சொல்லிட்டு இப்ப நானே மாட்டிக்கிட்டேன். இது எப்படி இருக்குன்னா, சின்ன பாம்பு பெரிய தவளையை புடிச்சு முழுங்கவும் முடியாம விடவும் முடியாம ஐயோ சீனாவுன்னு சொன்ன உடனே உபமானமெல்லாம் பாம்பு தேளு நட்டுவாக்களின்னு தானே வருது. யாருப்பா அந்த சிங் மங் எங்? எங்க இருக்காங்க அந்த சிங் மங் எங்க? யாரு?
என்ன அப்படி கத்துறாரு? நல்ல பல்ல புடுங்கிட்டாங்களா?
பல்ல புடுங்கினது கத்துல பில்ல பாத்துட்டு கத்துறான்.
ஏன் சார் உங்களுக்கு பல்ல புடுங்கணுமா, பல்ல ராவணுமா, பல்ல கட்டணுமா? இப்ப என்ன பண்ணணும்?
யோ, பல்ல புடுங்குற ஏரியா, பல்ல ராவர ஏரியா, பல்ல கட்டுற ஏரியா, இந்த ஏரியாவிலலாம் இருந்துட்டு தான் நாங்க வர்றோம்.
சரி சார், என்னதான் வேணும் உங்களுக்கு?
டாக்டரை பார்க்கணும்.
போங்க உள்ள.
உள்ளதான் ஒரு போர்க்கிழமை நடக்குதே, அவரை வர சொல்லி நான் பார்த்துட்டு போறேன்.
சரி சார்.
எஸ்.
ஹலோ, ஒண்ணு இல்ல, ஒரு சர்வதேச மீட்டிங், உலக சமாதானத்தை பத்தி. அதுக்கு மேடை மேல ரெண்டு சீனாக்காரங்க உட்காரணும்.
என்னைக்கு?
நாளைக்கு.
வர முடியாது, கிளினிக் இருக்குதுப்பா.
கிளினிக்ல எவ்வளவு வருமானம் வரும்?
50 வரும், 100 வரும், 500 வரும்.
தலைக்கு 1000 ரூபாய் தர்றேன். கள்ளு கடையை மூடிட்டு, இது பல்லு கடையை மூடிட்டு என் பின்னால வாங்க.
பயமா இருக்குப்பா.
பயப்படாதேப்பா, உங்களை என்ன நான் பார்டர் சண்டைக்கு அனுப்புறேன். நீங்க பாட்டுக்கு மேடை மேல உட்கார்ந்துருங்க. நீங்க ஒண்ணும் பேச வேண்டாம், உங்களை பத்தி நான் பேசுறேன்.
அட்வான்ஸ் கொடு.
இப்பவே புடி அட்வான்ஸ. டேக்கிட்டே டேக்கிட்டே. என்னடா தாடி ஊதுனா பூதம் வரும் போல் இருக்கு. நான் எழுதுறதெல்லாம் படமா?
இல்ல.
இப்படித்தான் பல பேர் சொல்றாங்க. இன்னும் 2 வருஷத்துல மாட நாட்டுல நான் ஒரு மாமேத அப்படின்னு எல்லாரையும் மகுடம் சூட்ட வைக்கிறேன். என்னோட மாட நாட்டை மதிச்சு சீனாவில இருந்து சிங் மங் யங், யங் மங் சிங் வந்திருக்காங்கன்னா அது என்ன விளையாட்டா? உங்களுக்கு எல்லாம் ஒரு உண்மையை சொல்றேன். உலகத்திலேயே ஷேக்ஸ்பியருக்கு அடுத்தபடியா சிறந்த ஓவியன் நான் தான்.
ஷேக்ஸ்பியர் எங்கடா ஓவியம் எழுதினாரு? அவர் டிராமால எழுதினாரு.
மாஸ்டர், ஷேக்ஸ்பியர் என்ன பெயிண்டிங் வரைஞ்சாரு?
பின்ன சட்டிபானையை செஞ்சாரு.
எதையாவது பேசி உலக கொட்டாதீங்க.
ஏய்யா, ஷேக்ஸ்பியர் ஓவியம் எழுதினாரா?
பின்ன சினிமாவுக்கு வசனம் எழுதினாரா? இருடா கேட்டு சொல்றேன்.
வேணாம் மாஸ்டர்.
அவர் எழுதிய நாடகங்கள் அழியாத ஓவியங்கள் அப்படின்னு தானே சொல்றாங்க. அதனால அவர் ஒரு அழியாத ஓவியன், அதுக்கு அடுத்தபடியா நான் ஒரு அழியாத ஓவியன் அப்படின்னு நான் சொல்லிங்க. இந்த சீனாக்காரங்க சொல்றாங்க.
அப்ப அவங்களே பேச சொல்லுங்க.
அவங்க பேசிட்டு
அதெல்லாம் ரொம்ப கஷ்டம். அவங்க டெல்லி ஆர்ட் எக்ஸிபிஷனுக்கு அவசரமா போகணும்.
போனா என்ன 2 வாரத்தை பேச சொல்ல.
அவங்களே பேச சொல்லுங்க. சொன்னா கேளுங்க, தொந்தரவு பண்ணாதீங்க. இப்படி கூச்சல் போட்டு தான் நாட்டையே கெடுத்திருக்கீங்க. அவங்க யாருன்னு தெரிஞ்சா நீங்க எல்லாம் வாய மூடிக்குவீங்க.
முடியவே முடியாது.
சொன்னா புரிஞ்சுக்கங்கய்யா. அவங்களுக்கு பல்லு
மாஸ்டர்
வேறு புரோகிராம் இருப்பதால், பல்வேறு புரோகிராம் இருப்பதால்.
Excuse me, I'll talk to them. Tooth care is very important. நம்ம எல்லாம் பல்ல ரொம்ப நல்லா பார்த்துக்கணும்.
ஐயோ
ஏன்னா
குழப்பமா இருக்க.
பல் நல்லா வச்சுக்கணும்.
ஆஹா, என்ன அருமையான விளக்கம். பல்லின் நரம்பு கண்ணுக்கும், கண்ணின் நரம்பு பார்வைக்கும், அந்த பார்வை மாட நாட்டுக்கும். ஆக பல்லும் கண்ணும் மாட நாட்டுக்கு எவ்வளவு முக்கியம் என்பதை மிஸ்டர் யங்மங் சிங், சிங்மங் யங் இருவரும் எவ்வளவு அருமையாக தமிழிலேயே உரையாற்றினார்கள். இதை விட மாடர்ன் ஆர்ட்டை பத்தி வேற என்னங்க சொல்ல முடியும்? இத்தோட விழா முடிஞ்சது. கடைசி பஸ் போறதுக்குள்ள எல்லாரும் பஸ் புடிச்சு வீட்டுக்கு போங்க. போங்க. தலைவரே பணத்தை கொடுங்க. கொடுங்க சீக்கிரம். சீக்கிரம் கொடுங்க. சீக்கிரம் கொடுங்க. சீக்கிரம் கொடுங்க. ஆளை விடுங்க, எப்படியோ போங்கடா.
மாஸ்டர், மாஸ்டர்,
ஏன்டா இந்நேரத்துல வந்து கதை தட்டுற?
உங்களை பார்க்க மதன மோகன ரூபக சுந்தரி வந்திருக்கா.
4 பேரா?
பேரு தான் அப்படி, ஆள் ஒரே ஆள்.
என்ன விஷயமா?
அவ உங்க ரசிகையா, அவளை நீங்க படமா வரைஞ்சு தரணுமா? எந்த போசுக்கும் தயாரா.
ஆள் எப்படி?
மூக்கும் முழிமா, பார்க்கவே சைக்கிள.
ஆஹா, பெண் என்றால் இவளல்லவோ பெண், பிடி இடையாள். என்ன வெக்கம், என்ன நாணம். ஒரு ஊருக்கே சப்ளை பண்ணலாம் போல் இருக்கு. ஏன் நிக்கிறீங்க? உட்காருங்க.
பரவாயில்லைங்க,
உங்களுக்கு உட்கார்றது கஷ்டமா இருந்தா பாய விரிக்கிறேன், அதுல உட்காருங்க.
முதல்ல படம் வரைங்க, அப்புறமா பாய் விரிக்கலாம்.
ஆஹா, ஒரு கலைஞனை என்னமா புரிஞ்சு வச்சிருக்கீங்க. இதோ ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். ஓ, இதெல்லாம் நான் எதுக்கு வரைஞ்சேன்? கடைசியா இங்கேயும் இதுதானா? ஐயோ, அவசரத்துக்கு ஒரு வெள்ளை துணி கிடைக்க மாட்டேங்குதே. சரி, ஆபத்துக்கு பாவம் இல்ல. அம்மா நான் ரெடி.
இப்படியே வா, என்ன உட்கார வச்சு கையில ஒரு வீணையை கொடுத்து போஸ் கொடுக்க சொன்னா எப்படி இருக்கும்?
என்னது வீணையா? இவ கையில வீணைய கொடுத்தா சரஸ்வதி இந்திய எல்லையை விட்டே ஓடிடுவா. அம்மா, நீங்க இப்படியே முழுசா நின்னாதான் முழு அழகு எனக்கு கிடைக்கும். எங்க முகத்தை காட்டுங்க.
கத்தி கத்தி.
நீ பேய், உன்னை குத்தி குத்திடுவேன்.
நான் பேய் இல்ல, உங்க சிசிய செந்தில்குமாரன்.
பின்ன பிசாசா? அடச்சி,
ஏய், சனிக்கிழமை உலகெல்லாம் நீ தானே செய்யற, இந்த கத்தியால தானே குத்துற?
டேய் கூட்டு பையா, இது கத்திலடா. மேஸ்திரி தொழில மறக்கூடாதுங்கிற சாந்து கரண்டி.
அப்படியா மச்சான்?
என்னது மச்சானா?
ஆமா, என் தங்கச்சி நீ தானே காதலிக்கிற?
அந்த சிகப்பு பொண்ணு ஓன் தங்கச்சியா?
ஆமா.
ஐயோ, இது முன்னாடியே தெரிஞ்சிருந்தா நான் காதல் பண்ணிருக்கவே மாட்டேனே. ஆமா, மேல இருந்து நான் தள்ளி விட்டனே, எப்படா தப்பிச்சேன்?
நீ அங்கிருந்து தள்ளி விட்டியா? நேரா தண்ணி தொட்டிக்குள்ள வந்து விழுந்தேன். எந்திரிச்சு பார்த்தா உன்னை காணா.
பின்ன தள்ளி விட்டு அங்கேயே நிக்கிறதுக்கு நான் என்ன பைத்தியக்காரனா? அது சரி மாப்பிள, இப்ப நீ என்ன தொழில் பண்ற?
<laughs> தமிழ்நாடு போலீஸ்.
அதுக்கேண்டா சிரிக்கிற? போங்கடே.